ஒரு கிராமத்தில் இருக்க ஒரு சிறிய ரயில் நிலையத்தில் ஒரு நாள் நிறைய பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், விவசாயிகள், இளைஞர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கூடியிருக்காங்க. அந்த ரயில் நிலைய மேலாளருக்கு அந்த கூட்டத்தை பார்த்துட்டு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. என்னடா அது, இந்த ரயில் நிலையத்தில் இப்படி ஒரு கூட்டம் இது வரைக்கும் இருந்ததில்லையே அப்படின்னு அந்த கூட்டத்தை வந்து அந்த ரயில் நிலைய மேலாளர் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாரு. அப்போ தான் கொஞ்ச நேரத்தில் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு ரயில் நிற்கிது. அந்த ரயிலில் இருந்து ஒரு முதியவரை ஒரு பெண் கைத்தாங்களாக இறக்கி கூட்டிகிட்டு வர்றாங்க. வந்து அந்த ரயில் நிலையத்தில் உள்ள பயணியர் ஓய்வறையில் அந்த முதியவரை படுக்க வைக்கிறாங்க. அந்த ரயில் நிலைய மேலாளரின் மனைவி தன்னுடைய கணவர்கிட்ட கேட்குறாங்க, இது யாருங்க அப்படின்ட்டு. ரயில் நிலைய மேலாளர் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்கிறாரு, இவர் தான் ரஷ்யாவின் மிகச்சிறந்த எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய், கூட வந்திருக்கிறது அவருடைய மக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டால்ஸ்டாய் ரொம்ப முடியாமல் இறக்கும் தருவாயில் உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. அப்போ தன்னுடைய மகளை கூப்பிட்டு, எனக்கு வேண்டிய இந்த நபருக்கு உடனடியாக தந்தி கொடுத்து அவரை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகள்கிட்ட சொல்கிறாரு. தன்னுடைய மகளும் நேராக வந்து தந்தி கொடுக்க போகிறாங்க. டால்ஸ்டாய் சொன்ன நபருக்கு தந்தியை கொடுத்துட்டு கூடவே அவங்க அம்மாவுக்கும் தந்தி கொடுக்குறான். டால்ஸ்டாய்க்கும் அவருடைய மனைவிக்கும் திருமணமான நாள்ல இருந்து ரெண்டு பேருக்கும் ஒத்து போகிறதே இல்லை. டால்ஸ்டாய் எப்போதுமே தனிமையில் கதை எழுதுவது, ரசிகர்களை சந்திப்பது, பொது வாழ்வில் ஈடுபடுவது, இப்படியே தன்னுடைய காலத்தை கடத்திக்கிட்டு போயிட்டுருக்காரு. அவருடைய மனைவி சோஃபியா அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து குடும்பத்தை பற்றி கண்டுக்கிறதே இல்லை, குடும்பத்தின் மீது இவருக்கு அக்கறையே இல்லை, பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை பற்றி இவர் கவலைப்படுறதே இல்லை, பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு லியோ டால்ஸ்டாய் மேலே நிறைய மன வருத்தங்கள் இருக்குது. இரண்டு பேருக்குமே புரிதலுக்கான மன வருத்தம் தான் ஏற்பட்டிருக்கே தவிர பிரிதலுக்கான மன வருத்தங்கள் ஏற்பட்டதே இல்லை. இவர் எழுதக்கூடிய நாவல்களின் ஆயிரக்கணக்கான பக்கங்கள் அனைத்தையுமே பிழை திருத்தம் செய்து அதை அச்சுக்கு அனுப்பும் பணி அனைத்தையுமே டால்ஸ்டாயுடைய மனைவி தான் மேற்கொண்டிருக்காங்க. முதுமை காலங்களில் ரெண்டு பேருமே தனித்தனியாக பிரிஞ்சு டால்ஸ்டாயினுடைய மனைவி ஒரு மகளிடம் அடைக்கலமாக இருக்காங்க. டால்ஸ்டாய் இன்னொரு மகளிடம் அடைக்கலமாக, ஒவ்வொரு இரண்டு இருவருமே இரண்டு மகள்களின் மேற்பார்வையின் கீழே தனித்தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் டால்ஸ்டாயும் அவருடைய மகளும் ஒரு இடத்துக்கு ரயிலில் போய் கொண்டிருக்கும்போது ரயில்லையே டால்ஸ்டாய்க்கு ரொம்ப முடியாமல் வந்துடுது. அதனால தான் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி அவரை வந்து அந்த பயணியர் ஓய்வு அறையில் வந்து படுக்க வச்சுருக்காங்க.
டால்ஸ்டாயுடைய மக கொடுத்த தந்தியில் அவருடைய அவ டால்ஸ்டாய் குறிப்பிட்ட நபரும் வந்துடுறாரு. டால்ஸ்டாயுடைய மனைவியும் அவருடைய அந்த மகளுமே அந்த ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. ஸ்டேஷனில் மற்றொரு அறையில் டால்ஸ்டாயுடைய மனைவியை உட்கார வச்சுட்டு ரெண்டு மகள்களும் போய் தன்னுடைய அப்பா டால்ஸ்டாயை பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஒரு காட்சி நடக்கும் பாருங்க. அந்த காட்சியை ஒவ்வொரு கணவனும் மனைவியும் சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு காட்சி அந்த இடத்துல நடக்குங்க. அதை வந்து வாசிக்கக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப நன்றாக உணர முடியும். எவ்வளவுதான் அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அந்த இடத்துல அம்மாவை பராமரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மகள் வந்து டால்ஸ்டாயை பார்ப்பாங்க. டால்ஸ்டாயை பார்க்கும்போது டால்ஸ்டாய் வந்து அந்த இடத்துல கேட்பார், உங்கள் அம்மாவை தனியாக விட்டுட்டு நீ ஏன் வந்த? அவள் கஷ்டப்படுவாளே, அவளை ரொம்ப கஷ்டப்பட வச்சுட்டு நீ மட்டும் தனியாக வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு டால்ஸ்டாய் அந்த இடத்துல தன்னுடைய மகள்கிட்ட கேட்பார். இவர் விசாரிக்கிறது பக்கத்தறையில் இருக்க அந்த அம்மாவுக்கும் கேட்கும். அந்த அம்மா டால்ஸ்டாய் சொன்ன அந்த வரிகளை கேட்ட உடனேயே கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. இரண்டு பிள்ளைங்களுமே அழுகிறாங்க. டால்ஸ்டாயை சுற்றி இருக்க அத்தனை பேருமே அழுகிறாங்க. அப்படியே அவருடைய உயிர் பிரியுது. அந்த அளவிற்கு படைப்பாளர்களினுடைய வாழ்க்கையையும் அவர்களின் படைப்புகளையும் அலசி ஆராய்ந்து ஆசிரியர் அவர்கள் மேடைகளில் ஆற்றிய உரைகளை ஒன்றாக தொகுத்து உலக இலக்கிய பேருரைகள் என்ற பெயரில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். அதுதான் இந்த புத்தகம். பல்லாயிரக்கணக்கான பக்கங்களை படித்த அனுபவங்கள் இந்த ஒரே புத்தகத்தில் ஏற்படுகிறது. படித்து பாருங்கள், பின்பு பகிருங்கள். நன்றி.